இன்றைக்கி நம்மளோட ஷாப்பில் இந்த ஹேர் ஆயில் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இது டூ ஹண்ட்ரட் எம்எல் உள்ள இந்த ஆயில். நிறைய பேர் ஆயில் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆயிலும் வந்து ஆர்டர்ஸ் போய்கிட்டு இருக்கு. இந்த ஆயிலில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்றதையும் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதை பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கருஞ்சீரகம், வெந்தயம், அப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை, கரிசலாங்கண்ணி, கருவேப்பிலை, வேப்பிலை, மருதாணி, அவுரி இலை பவுடர், வெந்தயம், கருஞ்சீரகம், இது எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு ப்ராடக்ட் சேர்த்து தான் இந்த ஆயில் பண்ணியிருக்கோம். இது நல்ல hair growth and hair black ஆகிறதுக்கு யூஸ் ஆகும். நம்மளோட ஸ்கால்பில் நிறையா எதுவும் இருக்காது, ஆனால் அரிப்பு இச்சிங் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அது சரியாகிறதுக்காகவும் நம்ம அதில் வந்து ஒரு கொஞ்சம் மிளகு, கிராம்பு எல்லாம் சேர்த்துருக்கோம். இது வந்து நம்மளோட ஹேருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றக்காக சேர்த்துருக்கோம். வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் கீழே ஒரு நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு அந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். Thank you so much.